வணக்கம். எங்கள் Sitalaxmi Creator சேனலுக்கு அன்பும் ஆதரவும் தெரிவித்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. மேமேலும் உங்கள் அன்பும் ஆதரவும் தெரிவித்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும்? செல்வம் பெருக அதை நல்ல விதத்தில் செலவு பண்ண என்ன பண்ணணும்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக செல்வம் நிறைஞ்சிருக்கணும் தான் எல்லாரும் ஆசைப்படுவோம். செல்வம் பெருகிறதோட அந்த செல்வத்தை பணத்தை நல்ல விதத்தில் செலவு பண்ணணும்ல. சில பேர் ஆஸ்பத்திரிக்கு நடையாக நடப்பாங்க, சில பேருக்கு கடனால் அவஸ்தைப்படுவாங்க. இப்படி ஆஸ்பத்திரி பில்லுக்கும் வட்டிக்குமே வர பணம் செலவாயிரும். வாழ்க்கையில் நம்ம நினச்சது கிடைக்க, இந்த செலவெல்லாம் குறைக்க, நல்ல விதத்தில் செலவு பண்ண
கந்த கடவுளுக்காக அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய இந்த பாடல் வந்து கை கொடுக்கும்.
எளிமையான திருப்புகழ் பாடலையும் எளிமையான பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். பாடல்: திமிர உததி என்னைய நரக ஜனன மதனில் விடுவாயில் செவிடு குருடு வடிவு குறைவு சிறிது மிடியும் அணுகாதே. பொருள்: இருண்ட கடல் மாதிரியும் நரகத்துக்கு சமமாக இருக்கும் பிறவியை நீ எனக்கு கொடுத்தீன்னா செவிடாவும் குருடாவும் கொஞ்சம் கூட உடல் குறைவு இல்லாமல் சிறிதளவு கூட வறுமை இல்லாத ஒரு பிறவியை கொடு.
ரெண்டாவது பத்தி.
அமரர் வடிவும் அதிக குலமும் அறிவும் நிறையும் வரவே நின் அருள தருளி என்னையும் மனதோடு அடிமை கொள்ளவும் வரவேணும்.
பொருள்:
தெய்வ லட்சணமும் உயர்ந்த குடியிருப்பும் அறிவும் நீதி ஒழுக்கமும் எனக்கு தந்து என்னையும் நீ உன் மனசில் வச்சு உன் அருளை தந்து என் நிலையில்லா மனசை உன் வசப்படுத்தி உன்னோட அடிமையாக என்னை வச்சுக்கங்க முருகா.
மூணாவது பத்தி.
சமர முகவில் அசுர தமது தலைகள் உருள மிகவும் நீள் சலதி அலற நெடிய பதலைத் தகர அயிலை விடுவோனே.
பொருள்:
போர்க்களத்தில் வென்று அசுரர்களோட தலைகளெல்லாம் உருள மிகப்பெரிய கடல் அலற
நீண்டு உயர்ந்த கிரௌஞ்சி மலை பொடியாக வேலினை செலுத்தியவனே. நாலாவது பத்தி, கடைசி பத்தி.
வெமர வனையில் இனிது துயிலும் விழிகள் நளினன் மருகோனே மிடறு கரியர் குமர பழனி விரவும் அமரர் பெருமாளே.
பாம்பு படுக்கையில் இனிதே துயிலும் தாமரைக்கண்ணன் திருமாலின் மருமகனே.
கண்டம் கறுத்த நீலகண்டனின் மகனே.
பழனியில் வந்து நாங்கள் எல்லாரும் வழிபடும் தேவர்களின் பெருமாளே. எங்கள் மனசை ஒரு நிலைப்படுத்தி உங்கள் வசம் வச்சுக்கங்க முருகா.
முருகனுக்கு அரோகரா, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. நம்மளும் முருகனோட இந்த திருப்புகழ் பாடலை பாடி பயன்பெறுவோம். எங்களை மேம்படுத்த நீங்களும் உங்கள் ஐடியாவை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.